வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் பாஸ் ஆனிச்சுல 288 ஆதரவு, 232 எதிர்ப்பு அப்படின்னு மக்களவையில் ஃபர்ஸ்ட் பாஸ் ஆனிச்சு. அடுத்து மாநிலங்களவையில் 128 95 அப்படின்னு பாஸ் ஆனிச்சு. ராஜ்யசபால தான் பாஜகவோட கூட்டணிக்கு வரோம் அப்படின்னு சொன்ன அதிமுக இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க. மறுபடியும் முதுகுல குத்திட்டாங்க அதிமுக இபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்க பாஜக அதிமுக இடையே மறுபடியும் ஒரு டிபேட் ஒன்று உருவாயிருக்கு. இப்படிப்பட்ட அதிமுகவோட கூட்டணி வைக்கணுமா, இப்படிப்பட்ட அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு அண்ணாமலையை பலிக்கடை ஆக்கணுமா அப்படின்னு தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக இப்ப குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. சரி இருக்கட்டும், இப்ப மக்களவையிலையும் பாசு, மாநிலங்களவையிலையும் பாசு. அடுத்து என்ன, குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் கிடைக்கணும். கிடைச்சாச்சு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மத்திய அரசிதழில் இதை வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. உடனடியாக இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா அமலுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சு இந்தியா முழுவதும் போராட்டங்களை நடத்த தொடங்கியிருக்காங்க. ஆனால் பொதுமக்கள் யாரும் அதை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இஸ்லாமியர்களுக்கு எதிரானது கிடையாது, இஸ்லாமியர்களுடைய நலனுக்காக கொண்டு வரது தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா. ஆல்ரெடி வக்ஃபு அப்படிங்கிற போர்டு இருக்கு. அந்த போர்டு பார்த்தீங்கன்னா ப்ராப்பரா செயல்பட மாட்டேது, அதுல ஏகப்பட்ட முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு தகவல் வந்ததின் பேர்ல தான் இஸ்லாமியர்களே நிறைய பேர் புகார் கொடுத்திருக்காங்க. வக்ஃபு போர்டு அப்படிங்கிறது பல முறைகேடுகளில் ஈடுபடுது அப்படின்னு புகார்களை கொடுத்திருக்காங்க. அந்த புகார்கள் எல்லாத்தையும் தொகுத்த பிறகுதான் இது மாதிரியான ஒரு திருத்த மசோதாவே கொண்டு வரணும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஐடியா வந்திருக்கு. சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. மத்திய அரசு இதழில் வெளியிடப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ராஜ்யசபால அதிகாலை 2:30 மணிக்கு இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா பாஸ் ஆனிச்சு. காலையில தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் தான் 7 மணிக்கு எந்திரிச்சு மொபைல் போனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு, ஓ ராஜ்யசபாலையும் பாஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஆனா yogi adityanath என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, ராஜ்யசபால பாஸ் ஆனது எப்ப? அதிகாலை 2:30. அதிகாலை 4 மணிக்கு yogi adityanath உத்தரப்பிரதேச மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. என்ன உத்தரவை பிறப்பிக்கிறாரு? 1.31 லட்சம், 1,31,000 சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா இல்லீகலாக வக்ஃபு சொத்துக்கள் அப்படிங்கிற பேர்ல வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக உத்தரப்பிரதேச மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், உடனடியாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அதிகாரிகள் இந்த இல்லீகலாக ஆக்கிரமிக்கப்பட்ட 1.31 லட்சம் சொத்துக்கள் இருக்குல்ல, அதை மீட்க உங்களுடைய நடவடிக்கை நீங்க தொடங்கணும், ஆக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு yogi adityanath உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. பாஸ் ஆனது அதிகாலை 2:30க்கு. அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே யூபியுடைய சிஎம் மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய 24வது அகில இந்திய மாநாடு மதுரையில் நடந்து வருது. கடந்த 4 நாட்களாக நடந்து வருது. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா சில நடிகர்களும் கலந்துக்கிட்டாங்க. பிரகாஷ் ராஜா இருக்கட்டும், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், இது மாதிரியான இயக்குநர்களும் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் தேசிய கட்சியாக இருந்தது. இன்னைக்கு இந்தியாவில் எல்லா இடத்துலையும் காணோம், எந்த இடத்துலையும் இல்லை. கேரளா, அதன் பிறகு தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் திமுகவுடைய ஆதரவுனால தான் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டுகளுக்கு எம்பிக்கள் வந்து கிடைச்சிருக்காங்க. கேரளாவில் மட்டும்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆட்சி வந்து நடந்துக்கு இருக்கு. பல மாநில தேர்தல் நடக்குது பார்த்தீங்களா, எல்லாத்துலேயும் நோட்டாவோட கம்மியான வாக்குகள் தான் கம்யூனிஸ்ட் கட்சி வாங்கிட்டு இருக்காங்க. பல மாநிலங்களில் இதுதான் நிலைமை. அது மேற்கு வங்காளமாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், உத்தரகாண்டா இருக்கட்டும், சத்தீஸ்கரா இருக்கட்டும், பலத்த அடி வாங்கிட்டு இருக்காங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டி. அவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே இடம் கேரளா மட்டும்தான். இப்போ இந்த மாநாடெல்லாம் அவசியம் தானா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கேள்வி எழுப்ப, எப்படி இருந்த நீங்கள் இப்படி ஆயிட்டீங்களே அப்படின்னு கிண்டல் பண்ண, அதுக்கு அவங்க எதிர்வினையாற்ற இந்த ஒரு டிபேட்டு நடந்துருக்கு. இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? அமித்ஷா வெளியிட்ட ஒரு படம் குவியும் பாராட்டு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த புகைப்படத்தில் என்ன இருக்கு தெரியுமா? ஒரு சோலார் பேனல்ல 2 சிறுவர்கள் ஜாலியாக படுத்துக்கிட்டே மொபைல் போன்ல கேம் விளையாடக்கூடிய புகைப்படம் அது. அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த புகைப்படம் எங்க எடுக்கப்பட்டது தெரியுமா? சத்தீஸ்கர் மாநிலத்தில் பஸ்தர் சுக்மா பிராந்தியத்தில் எடுக்கப்பட்டது. ஒரு காலகட்டத்தில் நக்சலைட்டுகளுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு கருதப்பட்ட இடம் இது. பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வரவே பயப்படுவாங்க. அப்படி இருந்த ஒரு இடத்துல இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாருங்க. சோலார் பேனல்ல 2 சிறுவர்கள் ஜாலியாக படுத்துக்கிட்டு மொபைல் போன்ல கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த பாதுகாப்பை தான் பாஜக கொண்டு வந்திருக்கு கடந்த 10 வருஷத்துல. 2026 மார்ச் 31 இன்னும் இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்சம் இருக்கக்கூடிய நக்சல்வாதம், மாவோயிஸ்டுகள் வேரோடு அழிக்கப்படுவார்கள். அவங்களுடைய அட்டகாசம் வேரோடு அழிக்கப்படும். அதுக்கு எப்ப டெட்லைன் கொடுத்திருக்காரு? மார்ச் 31, 2026க்குள்ள கம்ப்ளீட்டா ஃபுல் ஸ்டாப் வச்சிருவோம் அப்படின்னு அமித்ஷா பதிவு போட்டிருக்காரு. இந்த 3 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.